வணக்கங்க. இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படிங்கிற வாக்கியத்தோட சம்மந்தப்பட்ட எள்ளு அப்படிங்கிற ஒரு செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எள்ளு செடி எப்படி வளருது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். இந்த எள்ளு செடி அப்படிங்கிறத வந்து நம்ம காட்டில் உழவு ஓட்டி அதை வந்து நம்ம அந்த வயலில் தூவி விட்டோம்னாவே, தூவி விட்டு நம்ம தண்ணீர் பாய்ச்சினாலோ இல்லை மழை பெஞ்சாலோ அல்லது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம ஓட்டும் போது இருந்த ஈரப்பதத்தினாலையுமே இந்த எள்ளு செடி அப்படிங்கிறது வந்து வளர்ந்துருங்க, முளைச்சிரும். முளைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எள்ளு செடியோட நேச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தண்ணியை வந்து அதிகமாக எடுத்துக்காத ஒரு செடி தாவரம். ஸோ வந்து அதிகமான தண்ணி வந்து இந்த செடியை வந்துட்டு வளர்கிற வரைக்கும் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த செடி வந்து வளரவே செய்யாது. அதை அதை மட்டும் இல்லாமல் இறந்து போயிடும் இந்த செடி வந்து. ஸோ வந்து மேக்சிமம் இதை வந்து எல்லாருமே வெய்ய காலத்தில் தான் வந்து பயிரிடுவாங்க. வெயில் காலம் அப்படிங்கும்போது அதிகமான மழை இருக்காது. அதனால வந்து லைட்டான மழை இருந்தாலே இதுக்கு போதும் இது வளர்றதுக்காக. அடுத்து வந்து இந்த எள்ளோடைய வளர்ச்சிக்கு முக்கியமாக தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜனும் ப பொட்டாசியம், இந்த ரெண்டு ஊட்டச்சத்துங்களும் வந்துட்டு இந்த செடி வளர்கிறதுக்கு நம்ம முக்கியமாக தேவைப்படக்கூடிய ரெண்டு விஷயம். அடுத்து இந்த எள்ளோடைய மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளில் வந்து புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. புரோட்டீன் சத்தும் விட்டமின், அடுத்து வந்து கார்போஹைட்ரேட், இது மூணுமே அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஃபேட், ஃபேட் அப்படிங்கிற கொழுப்பு. என்னடா கொழுப்புங்கிறத வந்து தேவையில்லாத ஒரு விஷயமாச்சே, ஏன் வந்து கொழுப்பு தேவைப்படுற ஒரு கொழுப்புடைய ஒரு தாவரத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, இது வந்து நல்ல கொழுப்பை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நாம் வந்து எள்ளை அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கான இரத்த பிரச்சனைகள், அடுத்து வந்துட்டு கொலஸ்ட்ரால் பிரச்சனை எல்லாமே வந்து குறைஞ்சிரும். அதனால இந்த எள்ளோடைய மகிமையை பற்றி யார் யாருக்கு தெரியல அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.